அது vastu தவறை திருத்தினால் எனக்கு கல்யாணம் ஆகலை, நம்ம நான் எங்கள் வீட்டில் வந்து vastu தவறாக இருக்குன்னு நினைக்கிறோம், அந்த மாதிரி vastu தவறை திருத்தி கொடுத்தா எங்களுக்கு கல்யாணம் ஆகுமா அப்படின்னு கேட்குறாங்க. செய்து கொடுத்துருக்கோம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்ராயன் மலையில் சேராப்பட்டு பக்கத்தில் கொட்டாவளவு அப்படிங்கிற ஊரில் சின்ன கிராமத்தில் அவருக்கு கல்யாணம் பத்து வருஷமாக வீடு கட்டி நின்று போச்சு. வடக்கு தலை வாசல் வீடு கட்டி நின்று போச்சு. அந்த வடக்கு தலை வாசல் கட்டி பத்து வருஷமாக மேஸ்திரியாக இருந்து அவரால் சீர்படுத்த முடியல. அதுக்கப்புறம் நேரில் வந்து ஆத்தூரில் என்னை பார்த்து பேசுகிறாரு. சார், அது மாதிரி வீடு கட்டி நின்று பத்து வருஷம் ஆகுது, பூச்சி வேலையும் செய்ய முடியல, எனக்கு கல்யாணமும் ஆகலை, குடும்பத்தில் நிறையா சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சில இடத்துல போய் பரிகாரம் பண்ணியிருந்தோம். பரிகாரம் பண்ணியிருந்தோம் ஜெயிக்க முடியல. வாஸ்துக்காரங்களை கூட்டிகிட்டு வந்து பார்த்தோம். அவங்க சொல்லி நம்மளுக்கு அந்த வீடு பூர்த்தி ஆகலை, நீங்கள் வந்து பார்த்து செஞ்சு கொடுங்க சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நேரில் போயிட்டு அவங்க வந்து அந்த வீட்டை நேரில் பார்த்து தப்பை திருத்தி கொடுத்தோம். அவங்களுக்கு இட வசதி இருந்தனால ஒரு முந்நூறு சடி சேர்த்து கட்ட சொன்னோம். சேர்த்து கட்டினாங்க. கட்டி எட்டே நாள், இன்றைக்கி கிரகப்பிரவேசம் திங்கக்கிழமை, அடுத்த திங்கக்கிழமை அவங்களுக்கு கல்யாணம். பொண்ணு பா பொண்ணு செட்டாகி கல்யாணம் ஆகிடுச்சு. இப்போ அந்த அளவில் வந்து அவங்க ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு. இப்போ அந்த பையன் வந்து கொட்டாவளவுக்கு கொட்டாவளவில் இருக்கிற செல்வம் இப்போ அப்படிங்கிற பையன் கல்யாணமும் வீடு திருத்தி ஒரு வாரத்தில் கல்யாணம் ஆயிடுச்சு. அது அந்த வீட்டு நாள் தானே அவங்களுக்கு நல்லா தெரியும். இது ஒரு க ஜெயிப்பு. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நிறையா செஞ்சு கொடுத்துருக்கோம். ஏத்தாப்பூர் காமராஜ் அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் வீடு பண்ணி கொடுத்தோம். அந்த காமராஜ் உங்களுக்கு கல்யாணம் ஆகலை. அதுக்கப்புறமேட்டு அவங்க மாமன் மூலியமாக காமராஜ் அப்படிங்கிற அவங்க மாமன் மூலியமாக புது வீடு பண்ணி கொடுத்தோம். புது வீடு பண்ணி கொடுத்து முப்பத்தி மூணு வயசு. அது அது வரைக்கும் கல்யாணம் ஆகல. முப்பத்தி மூணு வயசுக்கு அப்புறம் புது வீடு வீட்டுக்கு குடி போனோடனே கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி அவருக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டு ஒரு ஆண் குழந்தை ஒன்று, ஒரு பெண் குழந்தை ஒன்று. அதுக்கப்புறம் மூணு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் வீடு எடுத்து வைக்கிறோம். அப்போ சாதாரண வாஸ்துக்கும் ராஜயோக வாஸ்துக்கும் வித்தியாசம் உண்டு. சாஸ்திரம் சரியாக இருந்தால் அனைத்தும் செய்து தரப்படும் அப்படிங்கிற யோ யோகத்தை ராஜயோக vastu செஞ்சு தரும். இப்படி ஒரு ஊர் ரெண்டு ஊர் இல்லை, தமிழ்நாட்டில் நிறைய ஊருக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். பயனடைஞ்சவங்க அவங்க குடும்பம் மனசு மேன்மை சந்தோஷப்பட்டு குடும்பத்தோடு உட்காந்து அவங்க நமக்கு பேட்டி தராங்க. சார், நாங்கள் நல்லபடியாக உங்கள்கிட்ட வந்து vastu செஞ்சுக்கிட்டு வந்தோம், பண்ணணும், இன்றைக்கி வாழ்க்கையில் மேன்மை வந்திருக்குன்னு சந்தோஷப்பட்டு கொடுக்குறாங்க. அப்போ ஒரு ஒரு பொருளால் மக்கள் மேன்மைக்கு வருவாங்க, ஒரு வீட்டால் மக்கள் மேன்மைக்கு வருவாங்கன்னா சாஸ்திரம் சரியாக இருந்தால் மேன்மைக்கு வருவாங்க, வர்றது அப்படிங்கிறது உறுதி. அந்த அளவில் சாஸ்திரத்தை சரி பண்ணி வீடு அமைச்சுக்கிறோம். Rajayoga vastu அப்படின்னு யூடியூப்பில் போயிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா விளக்கமும் உங்களுக்கு புரியும். வணக்கம்.